எல்லோருக்கும் வணக்கம். ராமதாசரின் பக்திக்கு தலை வணங்கிய பகவான் கிருஷ்ணர். துவாரகைக்கு அருகே டாங்கேர் என்னும் கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ராமதாசர் என்பவர் வாழ்ந்து வந்தார். இவர் மிக சிறந்த கிருஷ்ண பக்தர். காலை முதல் இரவு வரை இவர் துவாரகை கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்து வந்ததால் இவரை துவாரகா ராமதாசர் என்று அழைப்பார்கள். ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் துவாரகைக்கு சென்று விரதம் இருப்பார். அன்று முழுவதும் கிருஷ்ணரையே பாடி பஜனை செய்வார். மறுநாள் துவாதசி அன்று ஏழைகளுக்கு தன்னால் முடிந்த அளவு உணவு தந்து பின்னர் இவர் உணவு உட்கொள்வார். காலங்கள் சென்றது. ராமதாசர் முதுமை வயதை எட்டினார். அவரது உடல்நிலை தளர்ந்து விட்டது. இருந்தாலும் தள்ளாடியபடியே துவாரகைக்கு வருவார். அந்த நிலையிலும் ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் தனது விரதத்தை விடாது கடைபிடித்து வந்தார். ஒருமுறை அவர் தளர்ந்தவாறு கோவிலுக்குள் அமர்ந்திருந்தார். அப்போது பகவான் கிருஷ்ணரிடம் மானசீகமாக பேசினார். கிருஷ்ணா, என் உடல் மிகவும் தளர்ந்து விட்டது. அடுத்த ஏகாதசிக்கு என்னால் இங்கு வந்து உன்னை தரிசிக்க இயலுமோ இயலாதோ என்று எனக்கு தெரியவில்லை. என்னால் இயலாவிட்டால் நீ வந்து எனக்கு தரிசனம் தர வேண்டும். ஒருபோதும் தவறக்கூடாது என்று இறைவனின் காலடியில் விழுந்து விம்பி விம்பி அழுதார். இறைவனின் நெஞ்சம் உருகியது. அஞ்சாதே, என்னை உன் ஊருக்கு அழைத்து செல் என்று கிருஷ்ணர் கூறினார். அதற்கு ராமதாசர் திகைத்து நின்றார். கிருஷ்ணா, என்னால் எப்படி உன்னை அழைத்து செல்ல முடியும் என்று கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், இன்று இரவு கோமதி நதிக்கரையோரம் வந்துவிடு, இருவரும் தேரில் சென்று விடுவோம் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். ராமதாசரும் கோமதி நதிக்கரைக்கு வந்தார். ஒரு தேரை பார்த்தார். அதில் துவாரகாநாதன் தங்க சிலை வடிவில் அமர்ந்திருந்தார். ராமதாசரும் அதில் ஏறிக்கொண்டார். தேர் தானாகவே டாங்கேர் வந்தடைந்தது. கிருஷ்ணரை நடுக்கூடத்தில் இறக்கிவிட்டு தேர் மறைந்துவிட்டது. மறுநாள் பொழுது புலர்ந்ததும் துவாரகாநாதரின் மூலவரின் தங்க சிலை காணாமல் போன செய்தி ஊரெங்கும் பரவியது. அர்ச்சகர்களும் அதிகாரிகளும் பதைப்பதைப்புடன் ஆலோசித்தார்கள். இரவு பூஜைக்கு பிறகு சந்நிதியில் நின்றிருந்த ராமதாசர் மீது சந்தேகம் வந்தது. உடனடியாக அனைவரும் டாங்கேருக்கு புறப்பட்டார்கள். அதிகாரிகள் வருவதைக் கண்ட ராமதாசர் பகவானின் சிலையை கிணற்றின் வாளியில் வைத்து இறக்கிவிட்டார். ஆனால் பகவான் கிருஷ்ணரோ நீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்த வண்ணம் இருந்தார். அதிகாரிகளும் அர்ச்சகர்களும் வீடு முழுவதும் கிருஷ்ணரை தேடினார்கள். பின் கிணற்றில் பார்த்தபோது அங்கே உள்ள கிருஷ்ணரை வெளியே எடுத்தார்கள்.
ராமதாசருக்கு அழுகையாக வந்தது. கிருஷ்ணா, என்னை விட்டு ஏன் பிரிகிறாய்? என்ன சோதனை இது என்று அழுதார். அதற்கு கிருஷ்ணர், என் எடைக்கு எடை பொன் தருவதாக சொல், அவர்கள் என்னை இங்கேயே விட்டு செல்வார்கள் என்று கூறினார். ராமதாசரும் அர்ச்சகர்களிடம் சொன்னார், இறைவனின் எடைக்கு எடை பொன் தந்தால் இந்த இறைவனை எனக்கு கொடுப்பீர்களா என்று கேட்டார். அர்ச்சகர்கள் சிரித்தார்கள். நீங்களோ ஒன்றும் இல்லாதவர், தினமும் உணவிற்கு பிச்சை எடுத்து உண்பவர், இந்த இறைவனின் எடைக்கு எடை துலாபாரமாக பொன் தருவீர்களா என்று கேலி செய்தார்கள். அதற்குள் ஊர் மக்களும் அங்கே கூடிவிட்டார்கள். அர்ச்சகர்களும் ராமதாசரின் பேச்சை கேட்டு சிரித்தபடியே சம்மதித்தார்கள். அவரின் விருப்பப்படியே தராசு நிறுத்தப்பட்டது. ஒரு தட்டில் கிருஷ்ண விக்கிரகம் வைக்கப்பட்டது. ராமதாசர் வீட்டுக்குள் நுழைந்தார். தன் மனைவியுடன் வெளியே வந்தவர் கையில் ஒரு சிறிய மூக்குத்தி வைத்திருந்தார். ராமதாசரின் கையில் ஒன்றும் இல்லாதது பார்த்து அர்ச்சகர் கேட்டார், எங்கே உன் பொன் என்று கேட்டார். இதோ இருக்கிறது என்று தன் கையிலிருந்த மூக்குத்தியை காட்டினார். பிறகு அதை இறைவனை எண்ணி தராசில் வைத்தார். அனைவரும் வியக்கும் வண்ணம் ஒரு மூக்குத்தியின் எடைக்கு சமமாக கிருஷ்ணரின் எடை நின்றது. மக்கள் அதை பார்த்து ஆரவாரம் செய்தார்கள். ராமதாசரின் பக்தியை மெச்சினார்கள். இவரே பரமபக்தர் என்று அனைவரும் அவரை வணங்கினார்கள். அதிகாரிகளும் அர்ச்சகர்களும் வாயடைத்து போனார்கள். அதில் ஒரு அர்ச்சகர் சொன்னார், ராமதாசரே, பகவானுக்கு இங்கேதான் இருக்க விருப்பம் இருக்கிறது. நீங்கள் பெரும் பாக்கியசாலி. உங்களது பக்தியை உலகிற்கு எடுத்து காட்டவே பகவான் இந்த லீலையை செய்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு பகவான் கிருஷ்ணரை அங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ராமதாசரை போல் பகவானிடத்தில் பக்தி செய்து தினம்தோறும் அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் வாழ்வில் சுபிக்ஷமும் நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.